ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 2 தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். அது நிமித்தம் நான் எந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லி இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறதான பொழுது மிகவும் அழகாக சொல்லுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று மிகவும் தைரியத்தோடு கூட அவர் சொல்லுவதை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த அநேகர் தங்களுடைய வாழ்க்கையிலே தாங்கள் யாரை விசுவாசித்திருக்கிறோம் என்பதை அறியாதவர்களாகவே காணப்படுகிறார்கள். ஏன் சொல்லுகிறேன் என்றால், தங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனைகளோ துன்பமோ துயரமோ ஏதாவது தங்களுடைய வாழ்க்கையில கடந்து வருகிறதான பொழுது அவருடைய நாவிலிருந்து உச்சரிக்கிறதான ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கடவுளாவது கத்திரிக்கையாவது என்று சொல்லி அநேகர் சொல்லிக் கொள்வார்கள். கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் விசுவாசித்திருக்கிறவரை யார் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்? உங்கள் வாழ்க்கையில் அவர் அன்புள்ள தெய்வம், வல்லமையுள்ளவர், இரக்கமுள்ளவர், நீதியுள்ளவர், யுத்தத்தில் வல்லமையுள்ளவர், தேவைகள் அனைத்தையும் சந்திப்பவர். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாம் அவராலே ஆகும் என்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் விசுவாசித்திருக்கிறீர்களா? அல்லது அவரால் எல்லாவற்றையும் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் அவிசுவாசத்திலே நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால், இந்த காலை வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றுகிற காரியம் அப்போஸ்தலன் பவுல் மூலமாய் நமக்கு சொல்லுகிறார். இது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று சொல்லி அறிவேன் என்று மிகவும் தைரியத்தோடு கூட சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில பாடுகளும் பிரயாசங்களும் துன்பங்களும் வருகிறதான பொழுது நீங்கள் விசுவாசித்திருக்கிறவர் யார் என்பதை நீங்கள் அறிந்தீர்கள் என்று சொன்னால், அந்த பாடுகள் மத்தியிலே தேவன் உங்களுக்கு பலனை உண்டு பண்ணுகிறவர். அந்த பாடுகளிலிருந்து கர்த்தர் முற்றிலுமாய் விடுதலை தருகிற தேவன் உங்கள் வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா விதமான தேவைகளையும் சந்திக்கிறவராய் காணப்படுகிறார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகையினால் அவரை விசுவாசியுங்கள், அவரை நம்புங்கள், அவருக்கென்று வாழும்படியாக தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். இந்த தேவன் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக அவர் காணப்படுகிறார். அவர் சகலவற்றையும் செய்ய அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், அந்த தேவனை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சரியாக நீங்கள் அறிந்திருப்பீர்களானால் அவரை முருக பற்றிக்கொள்ளுங்கள், இறுக பற்றிக் கொள்ளுங்கள், அவரையே சார்ந்து வாழுங்கள். அவருக்கு பிரியமாய் வாழும்படியாக உங்களை தெய்வ சமூகத்திலே உங்களை பரிபூர்ணமாய் அர்ப்பணியுங்கள். அப்பொழுது தேவன் உங்கள் வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். காணப்படுகிற எல்லா தடைகளையும் அவர் முற்றிலுமாய் முறியடித்து உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தையும் நிம்மதியும் ஆறுதலையும் தர அவர் போதுமான தேவன். பிரயாசங்கள் வரும்போது, கண்ணீரின் பாதையில் கடந்து செல்லும்போது, எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில நீங்கள் பரிதபிக்கிறதான பொழுது இந்த தேவன் உங்களுக்கு ஆறுதலாயிருப்பார், உங்களை வழிநடத்துவார். உங்கள் பாடுகள் மத்தியிலும் பிரயாசத்தின் மத்தியிலும் அவரை நீங்கள் அவரை விசுவாசித்து அவரை மாத்திரம் நம்பி நீங்கள் வாழ்கின்றதான பொழுது ஒரு நாள் நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவன் உங்கள் தலையை உயர்த்துகிறவராய் காணப்படுகிறார். அவரை நம்பி காணப்படுகிற பிள்ளைகளை தேவன் வெட்கமடைய செய்கிற தேவன் அல்ல என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். நீங்கள் நிச்சயமாக அற்புதத்தை காண்பீர்கள். தெய்வ சமூகத்தில் உங்கள் அர்ப்பணியுங்கள். பாடுகள் மத்தியில நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நான் அறிவேன் என்கிறதான நம்பிக்கையும் விசுவாசமும் உங்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நாங்கள் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று நாங்கள் அறிந்திருக்கிறபடி நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை அவிசுவாசத்திலே காணப்படுகிற யாராவது இருந்தார்கள் என்று சொன்னால், தகப்பனே, வாழ்க்கையில மகத்தான காரியங்களை செய்வீராக. ஒரு அப்போஸ்தலன் பவுலை போல ஆண்டவரே பக்தி வைராக்கியம் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடும் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வீராக. எங்களோடு கூட இருக்கிறவர், என்னோடு கூட இருக்கிறவர் அதிசயங்களை செய்வார். என்னோடு கூட இருந்து வழி நடத்துவார், என்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார், சகலவற்றையும் செய்வார் என்கிற நம்பிக்கையும் ஓப்பா ஒரு விசுவாசத்தை என் தேவன் ஒவ்வொரு வாழ்க்கை இந்த காலை பொழுது கொடுப்பீராக. உம்மை மாத்திர சார்ந்த உமக்கென்று வாழ கர்த்தர் கிருபை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.